திரு விஜய் அவர்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பி டீம் அப்படின்னு சொல்லி, பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. உங்களுடைய பார்வையில விஜயனுடைய அரசியல்
சில கருத்துக்களை வெளிப்படுத்துவார். அது நாடு தழுவிய அளவில் விவாதிக்கப்படும். தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு சிறப்பான இடத்தை அவர் வகிப்பது.
திமுகவுடைய இந்த நான்காண்டு கால ஆட்சியை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவருடைய இந்த நான்காண்டு கால ஆட்சியில எதிர்க்கட்சிகள் சிதறி இருக்கிறார்கள். நாட்டுடைய பல்வேறு விவகாரங்களில் முற்காலத்தில் கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த போது அந்த வகையில வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறார். எதிர்க்கட்சிகள் வந்து குறை சொல்றாங்கன்னா கட்சி அரசியலை சாராத பொதுமக்கள் தரப்பில் அறுதி பெரும்பான்மையாக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு thamimum ansari வந்திருக்கிறார். அவரிடம் பல கேள்விகள் இருக்கிறது, நம்ம கேட்போம். வணக்கம் திரு விஜய் அவர்கள் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
வாழ்த்துக்கள்.
அவர் வந்து பி டீம் அப்படின்னு சொல்லி, பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. உங்களுடைய பார்வையில விஜயனுடைய அரசியல் அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் இப்போதானே களத்துக்கு வந்திருக்கிறாரு. முதல்ல அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கட்டும். பத்திரிகையாளர்களை சந்தித்து அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லட்டும். அப்போது ஒரு தெளிவான ஒரு அரசியல் அவரை பற்றிய கண்ணோட்டம் நமக்கெல்லாம் பிறக்கும். அதன் பிறகுதான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்.
திமுகவுடைய இந்த நான்காண்டு கால ஆட்சியை எப்படி பாக்குறீங்க நீங்க?
கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து பல அரிய சாதனைகளை நிறைவேற்றியவர். அவருடைய முகாமில் பயிற்றுவிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களால் நூறு சதவீதம் முழுமையாக ஏற்கப்பட்டு இன்று முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தளபதியான மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே ஆட்சி செய்கிறார் என்பதுதான் மிகைப்படுத்த முடியாத ஒரு உண்மை. நாட்டுடைய பல்வேறு விவகாரங்களில் முற்காலத்தில் கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்தபோது சில கருத்துக்களை வெளிப்படுத்துவார். அது நாடு தழுவிய அளவில் விவாதிக்கப்படும்.
ம்.
இப்போது நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் நாட்டுடைய மிக முக்கியமான விவகாரங்களிலெல்லாம் தன்னுடைய கருத்தை அழுத்தமாக எடுத்து சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சூப்பர் முதலமைச்சராக இருக்கிறார்.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராக அவர் இருக்கிறார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும்.
ம்.
அந்த அடிப்படையில் அவருடைய ஒவ்வொரு செயல்திறனும் சொல் திறனும் நாட்டு மக்களால் கவனிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு சிறப்பான இடத்தை அவர் வகிப்பது தமிழர்களாகிய நம் எல்லோருக்குமே பெருமை தரக்கூடியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவருடைய இந்த நான்காண்டு கால ஆட்சியில் குறை சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பான மக்கள் நலத் திட்டங்களை எல்லாம் அவர் அளித்து தமிழ்நாட்டு மக்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லும் பயனும் அயராது உழைத்து வருகிறார்.
ம்.
மிக முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளை கல்விமயப்படுத்தி உயர்கல்வியை நோக்கி அவரை அழைத்துச் செல்வதற்காக அவர் அளித்து வரக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்த இந்தியாவும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டால் அவர்களுக்கு எதிர்காலத்தில் எல்லாம் கிடைத்துவிடும் என்ற சமூக நீதியுடைய அடிப்படை தத்துவத்தை உணர்ந்து அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறார். எதிர்கட்சிகள் வந்து குறை சொல்றாங்கன்னா எதிர்கட்சிகள் குறை சொன்னா தானே அவர்களால் அரசியல் நடத்த முடியும். எப்படி அவங்க பாராட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த கூட்டணி கட்சிக்கு வந்துருவாங்களே.
ஆமா.
அதனால அவங்க வந்து குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொதுமக்கள் தரப்பில், கட்சி அரசியலை சாராத பொதுமக்கள் தரப்பில் அறுதி பெரும்பான்மையாக மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை பற்றி மக்கள் சிலாகித்து பேசுகிறார்கள். இதையும் கடந்து நான் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்கின்றேன். கடல் கடந்த நாடுகளில் வாழக்கூடிய தமிழ்நாட்டவரும் தமிழ்நாட்டு வம்சாவளியை சேர்ந்தவர்களும் மாண்புமிகு தளபதி முதல்வர் அவர்களை மிகச் சிறப்பாக உயரிய இடத்திலே வைத்து பாராட்டுகிறார்கள். அவர்களோடு உரையாடுகின்ற பொழுது சமூக வலைதளங்கள் வழியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய செயல்பாடுகள், கருத்துக்கள் எல்லாம் அவர்களை சென்று சேர்ந்திருக்கிறது. அவர்களும் ஒரு உன்னதமான இடத்தில் இவரை வைத்து பாராட்டுவதை ப கேட்கும்போது மிகவும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு இடங்களை குறிவைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பணிகளை தொடங்கியிருக்கிறார். இருநூறுக்கும் அதிகமான இடங்களிலே வெற்றி கிடைத்தாலும் ஆச்சரியம் இல்லை என்ற அளவுக்கு தான் இன்றைய கள நிலவரம் இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் சிதறி இருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் ஒன்றாக இருந்தாலும் கூட இந்த ஆட்சியை வீழ்த்த முடியாத அளவுக்கு மீண்டும் இவர் தான் ஆட்சியில் அமைகிறார், அமர்வார்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வாழ்த்துக்கள்.